உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது அக்டோபர் 27ஆம் தேதி துலாமிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சகத்துக்கு வர்றாங்க. அந்த விருச்சகம் செவ்வாய் பகவானுடைய சொந்த வீடு. இப்படி இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதைத்தான் இந்த வீடியோல தெளிவாக பேச போறோம். கும்பராசி ரொம்ப நேர்மையான, தன்னடக்கமான, நல்ல உழைக்கக்கூடிய ஒரு கண்ணியமான ராசி. அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு வாழ தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் வாழ தெரியாம வாழ்றேன்னு சொல்றேன் அப்படிங்கிற கேட்குறீங்களா? கும்பராசியில பிறந்தவங்க எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா அவங்க சீக்கிரமா ஒருத்தரை நம்பிடுறாங்க, அவங்களுக்கு உதவியும் செய்யறாங்க. இவங்க எந்த அளவுக்கு நம்பி எந்த அளவுக்கு உதவி செஞ்சாலும் அந்த உதவி வாங்குறவங்களோ இவங்க நம்புறவங்களோ இவங்களை பாராட்டணும், இல்லை அந்த உதவி செஞ்சதுக்குண்டான ஒரு அனுகிரகம் இவங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு இந்த கும்பராசிக்காரங்க நினைப்பாங்க. கண்டிப்பாக இவங்கனால மற்றவர்களுக்கு நல்லது நடக்குமோ ஒழிய மற்றவர்களால் இவங்களுக்கு ஏமாற்றம் தான் எப்பவுமே. அப்போ இந்த கும்பராசியில பிறந்தவங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு 30-35 வயசு வரைக்குமே கஷ்டம், நஷ்டம், வேதனை, குடும்ப சுமை, குடும்ப கஷ்டம், தோல்வி இதெல்லாமே சந்திச்சு வாழ்ந்தவங்க தான். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருந்தாலும் அந்த நல்ல நிலைமையை தக்க வச்சுக்க முடியாமல் இன்னைக்கும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு பல குழப்பத்துக்கு ஆளாகி பல வேதனைக்கு ஆளாகி அடுத்தவங்கனாலே நிறைய பாதிக்கப்பட்டு தன் எங்கே நல்ல உழைப்பு கொடுத்தாலும் சரி, எங்கே நல்ல பிஸ்னஸை செஞ்சாலும் சரி, எதுலையுமே திருப்தி இல்லை, முன்னேற்றம் இல்லை, சந்தோஷம் இல்லை. எனக்கு எப்படா வாழ்க்கை சிறக்கும், எனக்கு நல்ல வழி எப்ப பிறக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க.
கும்பராசிக்காரரே, ஒன்றும் கவலையே படாதீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல நேரம் இப்பொழுது வந்தாச்சு. உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதியும் இன்னைக்கு வந்து அந்த 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலேயே ஆட்சியா இருக்கிறாங்க. அந்த 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானாதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்திலேயே ஆட்சியாக இருப்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவானை குரு பகவானும் அதிசாரா பெயர்ச்சியாக வந்து அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானை பார்க்கிறாரு. இது எப்படிப்பட்ட யோகம் பாருங்க. அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து ஜென்ம சனியிலிருந்து விலகி உஷப்பா அப்படின்னு ஒரு 50% பிரச்சனை குறைஞ்சு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதுலேயுமே ஒரு சிலருக்கு 50% பிரச்சனை எல்லாம் குறைஞ்ச மாதிரி தெரியல. அப்போ அந்த வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பிடிப்பு கிடைக்கணும், நம்ம சம்பாரிச்சு இல்லை நாம் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும், இல்லை நம்ம மக்கள் நல்லபடியாக பிழைக்கணும், நம்ம மக்களுக்கு சுபகாரியங்கள் ஆகணும், நம்ம மக்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கணும், மக்களுக்கு வேலை கிடைக்கணும், இப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ஆசைகள் எக்கச்சக்கமாக உங்ககிட்ட இருக்குது. அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. கண்டிப்பாக அது நடக்க வேண்டிய டைம் வந்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அப்ப அந்த 5ஆம் இடத்தை 10ஆம் இடத்து அதிபதி குரு பார்வை வாங்கி அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால, கும்பராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து புத்திரர்களால் மேன்மை, புத்திரர்களால் சந்தோஷம், புத்திரர்களால் நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். இது உறுதியாக நடக்குங்க கும்பராசிக்காரங்களே. நீங்கள் நம்புங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட கண்டிப்பாக எழுதுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வு, சந்தோஷம், மன திருப்தி, 4 பேர்த்துக்கு மத்தியில் கௌரவமாக உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றீங்க, ஒரு பிஸ்னஸுக்கு போயிட்டு வர்றீங்க, யாரோ ஒருத்தரை சந்திச்சுட்டு வர்றீங்க, ஒரு காரியம் ஆகும்னு சொல்லி ஒருத்தரை பார்க்குறீங்க, இது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஆனால் இந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடம் வாங்கிறது, இந்த பூமி வாங்கிறது, இந்த சொத்து வாங்கிறதுல கொஞ்சம் நிதானமாக இருங்க. அது போக வீடு மாறுறது, இல்லைன்னா ஒரு பூமி ஒரு வீட்டையே வாங்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலையுமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு தேவை இல்லாத மனஸ்தாபங்கள், மனக்கஷ்டங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கனாலேயே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா எப்பவுமே உங்கள் மேலே பொறாமை, உங்கள் மேலே திருஷ்டி, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க எந்த அளவுக்கு வசதியாக இருந்தாலும் உங்களைத்தான் நீங்கள் பெரிய லெவலில் இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நினச்சிட்டு போகட்டும், அதுவே பலிக்கட்டும். அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் நல்லா வாழக்கூடிய டைம் இப்போ வந்தாச்சு. அதனால் ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு சொத்து வாங்கிறது பிடிக்கிறது, இதில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க. நீங்கள் இந்த பீரியடில் தயவு செய்து அடுத்தவர்களை நம்பி பயணம் செய்யாதீர்கள். அது போக நீங்கள் இந்த பீரியடில் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னா சனி பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகரை திங்கட்கிழமை நாளில் அந்த விநாயகர் பகவானுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் விலகும். சார், இத்தனை நாள் சாமி கும்பிட்டு தான் இருக்கிறேன், நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பீரியடில் மட்டும் சனி பகவானையும் இந்த விநாயகரையும் கும்பிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எப்படி தீருதுன்னு பாருங்கள். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை அனுப்பிச்சி விடுங்க. அது போக நிறைய பேர் நான் போட்ட வீடியோவை இதற்கு முன்னாண்ட நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறீங்க, லைக் பண்ணிக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. அது போக உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டெல்லாம் கேட்டிருக்கிறீங்க, அதுவும் நான் சொல்லிகிட்ருக்குறோம். அதை கண்டிப்பாக என்றைக்கு நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். கொஞ்சம் லேட்டாகும், பொறுத்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.